So hi hello welcome guys, நான் உங்கள் Game with Karthick. So நம்ம இப்போ என்ன மிஷன் பார்க்க போகிறோம்னா, Trevor Philips industries. அடி முடிச்சு விடு, தலைவன் உதவுவான். கேரக்டர் வந்து வேறு எதுவும் இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லை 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 இல்லை, வாங்க வாங்க வாங்க. ஹாய் ஹலோ how are you, எப்படி இருக்கீங்க? சைனீஸ் சைனீஸ் நான் ஒரு பேக்குன்றாங்க. You know what, fantastic to know you. I have got time, you should. என்னடா படிக்கிறதுக்குள்ளே ஓட்டிங்க. Best moment of my life. I love this hit bit bit here we go. So முடிக்கிறதுக்குள்ளே அவன் டப்பு டப்புன்னு போனால் நான் என்ன பண்ணுறது? லிக்கர்ஸ் பார் அங்கே ரூம்மேட்.
It's business. We pay good price. Things work out, we partner, make big money.
I'm rushing!
Well, let me show you the operation.
So போக வேண்டியது தான். வாங்க மெத்து லேபா. அது பின்னாடி உக்காந்துக்கிற எருமாடை நம்ம இப்போ தடுத்துறோம் பாரு. இவனா சேஃப் எங்கே இருக்கீங்க? இதோ வரேன், அங்கே தான் வரேன். ஜம்ப் அடி. இதோ வந்துட்டேன் சேஃப், வந்துட்டேன். இது யாரா யாரா நீ விழல. ட்ரிஃப்ட் அடித்தேன், பிரேக் அடிக்க மறந்துட்டேன். ஹேண்ட் பிரேக் நடிப்பார். சேஃப் சேஃப் இதுவும் லிக்கர் ஏஸ்னு ஒன்று டிஸ்கவுண்ட் பீஸ். என்ன பாருங்க, நம்ம செஃப் இவர் தான். அச்சினொத்துவார், பார்க்க தான் இப்படி இருக்கிறாரு. தலைவன் கோளாறு. Gym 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 gym. Ice box அது. போடா உள்ள போடா.
ஐஸ்லாம் இருக்கும் பாருங்கள் அந்த இடம். இப்போ உட்கார வச்சிட்டாங்க. இப்போ வந்து பெரிய சம்பவம் இருக்குது. ஸோ அந்த சம்பவத்தை முடிக்க போகிறோம். ஐஸ் தலைவா இந்தா உனக்கு என்ன கன்று வேணால் எனக்கு கூட, நான் முடிச்சிடுறேன் எல்லாரையும். சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஏன் மூஞ்சிலே வடிக்கிற இதா எங்கே ஆகிற? சரி, இந்த கண்டெய்னரில் ஒன்று இங்கே அங்கே வரீங்களா? வாங்க வாங்க, நான் ஷார்ட்கட்டில். சரி வாங்க தம்பி வாங்க. நீங்கள் என்ன இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க? அப்போ நம்மளை தாக்கிடுவானுங்க. பார்த்தீங்களா? நான் முடிச்சதுக்கப்புறம் தெரியாடா நீனு. சும்மா தான் அடிச்சு விட்டேன், நீ வந்துட்டோ. சாரி தம்பி, நீ ஏன் செத்துட்ட? அது எட்ட இருந்தே என்னை ஸ்னைப்பரில் போட்டிருக்கலாம்ல. ஐயா வழியை காணோம், மறந்துட்டேன். கமான் கமான்னு கத்துற. என்னதான் அங்கே நின்னாலும் எனக்காக நின்று இருந்திருக்கான் போல இவன். யாருக்கிட்ட எங்கள் ஏரியா உள்ளே வராத பாரு, அடிச்சேன்னு.
முட்டையா செஃப்பு வந்தா உனக்கு. ஸோ முடிச்சிட்டோம். இந்த பசங்களை திறந்து விடும். பேஸ் சவுண்டா? நான் அடிச்சு சுட்டேன்டா சிங்கு. எனக்காக தான் வெயிட்டிங்கா? பாவம் அவனை கூட்டின்னு போய் எங்கேயா பண்ணுறாதீங்க. முஷ்டன்றதுனா. So thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த GTA 5 at தமிழ்னு போடும், தமிழ் குரல் ஒழின்னு போட்டிருக்கோம். ஸோ அந்த ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். So bye.